Hi friends, welcome to Afrin Voice. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேய் கிராமம் அதை தாங்க பார்க்க போறோம். ராஜஸ்தான் மாநிலம் ஜெய்சல்மார் மாவட்டத்தில் உள்ள குல்தாரா கிராமம் தாங்க இது. இந்த கிராமம் பேய் கிராமம் அப்படின்னு சொல்றாங்கங்க. பதிமூணாம் நூற்றாண்டின் துவக்கத்தில் இந்த நகரம் தான் உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. இந்த நகரம் பாலி என்ற பகுதியிலிருந்து குடிபெயர்ந்து வந்த ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினரால உருவாக்கப்பட்டது தான் இந்த கிராமம் அப்படின்னு சொல்றாங்க. முதல்ல சிறு கூட்டமா இருந்த இவர்கள் நாளடைவில் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமானாங்க அப்படின்னு சொல்றாங்கங்க. இந்த நிலையில பத்தொன்பதாம் நூற்றாண்டில் கிட்டத்தட்ட ஐநூறு குடும்பங்கள் வந்து இந்த கிராமத்துல வாழ்ந்ததா சொல்லப்படுறாங்க. இந்த கிராமத்துல ஒரு அம்மன் கோவில் அமைத்து அந்த அம்மன் கோவிலை சுற்றி நகர் அமைக்கப்பட்டிருந்தது அப்படின்னு சொல்றாங்கங்க. இந்த நிலையில் ஒரே நாள் இரவில் அந்த கிராமத்தில் வாழ்ந்த ஐநூறு பேரும் காணாமல் போனதாக சொல்றாங்கங்க. இந்த கிராமத்தில் வாழ்ந்த மக்கள் எல்லாம் எங்கு சென்றார்கள், என்ன ஆனார்கள், ஏன் சென்றார்கள் என்ற எந்த காரணமும் நமக்கு மட்டும் இல்ல யாருக்குமே தெரியலையாங்க. இவர்கள் காணாமல் போனதற்கு பலர் பல்வேறு காரணங்களை சொல்லி வராங்க அப்படின்னு சொல்லிட்டு இதை சொல்றாங்க. அதை பத்தி தாங்க இங்க காண போறோம். இதற்கு மிக அதிகமாக சொல்லப்படும் காரணம் என்னன்னா, அந்த கிராம மக்கள் அங்குள்ள கோவில் உள்ள மகிஷா மகிஷாசுரமத்னி அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மனிற்கு வந்து சாமி குற்றம் செஞ்சு விட்டதாகவும், அதனால் அந்த கிராமத்திற்கு தீங்கு ஏற்பட்டு கடவுள் வந்து சக்தியை அந்த கிராமம் இழந்து விட்டதாகவும், அதாவது கடவுள் சக்தியை அந்த கிராமம் இழந்துருச்சு அப்படின்னு சொல்றாங்க. அது பேய்கள் குடிபெயர்ந்து விட்டதாகவும் சொல்றாங்க. கடவுள் சக்தி இழந்து பேய் ரொம்ப குடியேறிடுச்சு அப்படின்னு சொல்றாங்கங்க. இரவு நேரங்களில் அந்த கிராமங்களில் தங்கும் பலருக்கு பேய் பிடிக்குது அல்லது மர்மமான முறையில் தற்கொலை செய்து கொள்வது என பல விஷயங்கள் செய்துள்ளார்களாம் அந்த கிராமத்துல உள்ளவங்கங்க. வேறு ஒரு காரணமாக வறட்சியும் சொல்லப்படுகிறது அப்படின்னு சொல்றாங்க. அந்த கிராம மக்கள் அந்த கிராமத்திலிருந்து சுமார் டூ பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர் தூரத்துல வந்து ஒரு ஆற்று நீர் தான் இவர்களின் பிரதான குடிநீர் தேவையாக இருந்தது அப்படின்னு சொல்றாங்க. அந்த ஆறு வறண்டு போனதால அங்குள்ள மக்கள் எல்லாரும் ஒன்றாக சேர்ந்து முடிவெடு செய்து இரவோடு இரவா வந்து வேற ஒரு இடத்துக்கு குடிபெயர்ந்து விட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுறாங்கங்க. இந்த கிராமத்துல பேய் தான் வசிக்குது என பல மக்கள் உறுதியாக நம்பி வர்றாங்களாங்க. கான்ஃபிடென்டா சொல்றாங்க அங்க பேய் தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இதனால் இந்த ஊருக்குள் யாரும் இரவு தனியாக தங்க சுற்றி உள்ள ஊர் மக்கள் வந்து அனுமதிப்பது இல்லையா. யாருமே வந்து இந்த ஊர்ல வந்து ஸ்டே பண்றதுக்கு வந்து அனுமதியே கிடையாதாங்க. அவ்வப்போது இதை தவிர்த்து சிலர் அந்த கிராமத்திலேயே குடியேற எண்ணி அந்த கிராமத்தில் தங்கி இருக்கிறாங்க. ஆனால் அவர்களும் பேய்கள் நடமாட்டம் இந்த கிராமத்தில் இருப்பதாக கூறி தலை தெறிக்க ஓடிவிட்டார்கள் அப்படின்னு சொல்றாங்கங்க. ஏன்னா சில கூட்டம் இருக்கே, நாங்க போய் இருந்து தான் பார்ப்பேன், இருக்க தான் செய்வேன், நீங்க என்ன சொல்றது நான் என்ன கேட்கறது அப்படின்னு சொல்லிட்டு சில டீம் இருக்கும். அதுவே அங்க போயிட்டு தலை தெறிக்க ஓடி போயிருச்சுன்னா பாத்துக்கோங்களேன், அப்ப அந்த கிராமத்துல எவ்வளவு பேய் இருக்கும், எப்படி இருக்கும் அப்படின்ட்டுன்னு.
பகல் நேரங்களில் அந்த கிராமம் ஒரு சுற்றுலா தலமாக மாறிவிட்டது. ராஜஸ்தான் அரசை அந்த கிராமத்தை சுற்றி வேறு வழியின்றி சுற்றுலா பயணிகளுக்காக வசதி வழங்கியிருக்கு அப்படின்னு சொல்றாங்கங்க. ஆனால் இந்த கிராமத்தை சுற்றி ஒரு கதவு வச்சிருக்காங்க. அந்த கதவை மாலை ஆறு மணிக்குள் அவர்கள் அடைத்து விடுறாங்களாம். அதன் பின்னர் யாரும் அந்த கிராமத்திற்குள் விடியும் வரை செல்வது கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. அப்படி யாராச்சும் அந்த கிராமத்துக்குள்ள செல்ல வேண்டுமானால் அரசிடம் முன்பே அனுமதியை பெற்று வாங்கிறணுமா. கவர்மெண்ட் கிட்ட வந்து அந்த உரிய பாதுகாப்போடு அந்த நபர்கள் வந்து அனுமதி வழங்கப்படும் அப்படின்னு சொல்றாங்கங்க. அப்படியான அனுமதி பெற்றுதான் தீரன் திரைப்படம் எடுக்கப்பட்டதா சொல்றாங்க. இந்த கிராமத்திற்குள் அப்படி என்னதான் இருக்கு? ஏன் அங்கு தங்குறவங்களும் அமானுஷ்யமா அனுபவங்கள்லாம் கிடைக்குது? இந்த கிராமத்தில் இருந்த மக்கள் ஏன் வெளியேறினார் அல்லது ஏன் காணாமல் போனார்? இதுவரை எல்லாமே ஒரு மர்மமா தாங்க இருக்கு. இதே போன்ற ஒரு மர்மமான இன்ட்ரெஸ்டிங்கான பயனுள்ள தகவலை அறிவதற்கு நம்முடைய Afrin Voice YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்களோட கருத்துக்களை தெரிவிங்க. நன்றி.